ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு பத்து சென்ட் land தான் இன்றைக்கி நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த land தான் இன்றைக்கி நம்ம சேல்ஸும் பண்ண போகிறோம். என்ன ப்ரோ, land வந்து மொட்டையாக இருக்குது, இதுக்கு எல்கைகள் உண்டான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக அந்த இடத்துக்கு எல்கைகள்லாம் உண்டு. மார்க்கிங்ஸ்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த லேண்டுக்கு பன்னிரெண்டு அடி பாதை வசதி உண்டு. அண்ட் இந்த land பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் சூப்பராக தெளித்து கொடுத்துருக்காங்க. நம்ம land அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இயற்கை வளங்கள் நிறைஞ்ச மண் உள்ள இடம் தான் அந்த இடம். நம்ம இடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பசல்னு நிறைய செடி கொடிகள் மரங்கள் இருக்கும். தண்ணி மின்சாரம்னு எதுக்குமே பஞ்சம் கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டணும்னா வீடு கட்டிக்கலாம், மரங்கள் வளர்க்கணும்னா மரங்கள் வளர்க்கலாம். இல்லைன்னா எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு மட்டும் இது நான் வாங்குகிறேன், அதுவே எனக்கு போதும்னு நீங்கள் நினச்சா கூட இந்த land ஒரு best லேண்டுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே செட் ஆகிற இந்த land தான் இன்றைக்கி நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அஞ்சு கிராமம் அருகில் இருக்கிற லெவஞ்சிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. நம்ம லேண்டோட நியரஸ்ட் லேண்ட்மார்க்னு பார்த்தீங்கன்னா லெவஞ்சிபுரம் இபி ஆஃபீஸ் பக்கத்தில் தான் நம்ம land இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் இதோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த land எங்கே இருக்குது அப்படிங்கிறத லொக்கேட் பண்ணுறதை ஈஸியாக நீங்கள் வந்து லொக்கேஷன் மூலமாக நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.